அண்ணாமலை வந்து Modi வர்ற எல்லா விஷயத்திலையுமே அவர் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருந்திருக்கார். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா,
அப்போது அண்ணாமலை அவர்கள் வந்து Modi க்கு எதிராக தான் இருக்காருன்னு சொல்கிறத பார்த்தா அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி விட்டு வெளியே வரதுக்கு சான்சஸ் இருக்கா சீக்கிரமா?
பிஜேபி விட்டு வெளியே இல்லை, Modi க்கு ஆபத்து உண்டாயிருக்குது பாஜகவிலேயே. பாப்புலராக இருக்கிற பாஜக பாப்புலராக இருக்கிறதா கருதப்படுகின்ற கோயம்புத்தூர்லேயே ஒரு ரோட் ஷோ ஃபெயிலியர் ஆகுதுன்னா, ஸ்டாலின் வரும்போது கூட்டம் அரங்கம் அதிருது. Modi வர்றாரு, இளவு விழுந்த மாதிரி உக்காந்துருக்காங்க எல்லாரும். கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பு நடந்தது. தமிழ்நாட்டுக்கு லாபமாக நஷ்டமாங்கிறதெல்லாம் அவர் ராமதாஸும் சரி தேமுதிகவும் சரி, எங்களுக்கு என்ன லாபம் தான் பார்ப்பாங்க. ஒரு நிரந்தர கோரிக்கை ஒன்று வச்சுருக்காரு தெரியுமில்ல, வன்னியர்களுக்கு 10.5% அப்படிம்பாரு.
10.5%
அது கொடுக்குற மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்க. இப்போ இந்த பழனிசாமி வந்து கொடுத்துவிட்டேன்ட்டார். இதனால் அது இதை வச்சு தான் நம்ம எலெக்ஷனே ஓட்டணும், இவர் கொடுத்துவிட்டேன்ட்டா அடுத்த election என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் இவங்களே ஒரு செட்டப் பண்ணி ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை தடை வாங்கிட்டாங்க. இவங்க வந்து 7 சீட்டும் ஒரு மந்திரி பதவியும் சொன்னாங்க, ஒரு ராஜ்யசபான்னாங்க. இவர் ஒரு ஸ்டெப்பு மேலே போனார். எதுக்கே ராஜ்யசபா கிடையாது, மகனுக்கு மந்திரி பதவி வேணும், அவ்வளோதானே, நாங்கள் மந்திரி பதவியை கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன, அப்பனுக்கு மகனுக்கு அதுக்காக தானே வன்னியர்களை வச்சுருக்காங்க. நான் போட்ட ஓட்டு நான் போட்ட ஆளுக்கு போய் சேர்ந்துதாங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இங்கே மாறா நடந்ததுன்னா தேர்தல் ஆணையத்தை நம்ம அந்த அதிகாரிகளை பிடிக்கணும், இந்த கட்சிகளை பிடிக்கிறது அர்த்தமே இல்லை.
வாக்கு இயந்திரத்தில் மோசடி பண்ணி தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
வேற என்ன இருக்க முடியாது. இல்லாட்டி போனால் இவ்வளோ தைரியமாக வந்து நீங்கள் வந்து விவசாயிகள் போராட்டம் நடக்குது. எங்கே போராட்டம் நடக்கலை? மணிப்பூரில் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறாங்க, மிசோராமில் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாடு வந்து வெள்ளத்தில் மூழ்கி மக்கள் செத்த போது காசு கொடுக்க முடியாதுன்று அந்த நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போனார். கவர்னர் போஸ்ட்லேயே அது மான மரியாதை எல்லாம் போச்சு. 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர், தெலுங்கானா உள்ளே வரக்கூடாதுன்ட்டார். கவர்னர் உரை கிடையாது, கொடியேற்றுறதுக்கு கூட அந்த மழை விடல. பாவம் பாண்டிச்சேரியிலே உட்காந்துட்டாங்க. மக்கள் ஒரு பக்கமும் பாஜகவும் வாக்கு இயந்திரமும் இன்னொரு பக்கமும் நிற்கிது. அதுதான் இன்றைக்கி நடக்கிற தேர்தல். அமலாக்கத்துறையுடைய ஊழல்கள்லாம் இன்றைக்கி வந்து எஸ்பிஐ சொன்னது மூலமாக வெளியே வந்துருச்சு. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க?
Big Bang Tamil BBT. Big Bang Tamil BBT, பெருவெடிப்பு தமிழ், உலகத் தமிழர்களின் உயிர் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் மருத்துவர் திரு Kantharaj அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
இப்போ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பிஜேபி பெல்ட்னு சொல்கிறாங்க. அங்கே முந்தா நேற்று பிஜேபி வந்துட்டு ஒரு ரோட் ஷோ நடத்தியிருக்காங்க. அதுக்கு Modi வருகை தந்திருக்கிறாரு. ஆரம்பத்தில் போலீஸ் வந்துட்டு எக்ஸாம் டைம்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. பட் எப்படியோ பெர்மிஷன் வாங்கி நடத்திட்டாங்க. அங்கே கூட்டம் அதிகமாக வரவே இல்லை. Very unsuccessful road show. But என்ன பண்ணிட்டாங்கன்னா சட்டத்துக்கு விரோதமாக ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ரோட் ஷோவில். இது எதுக்காக பண்ணுறாங்க? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யார் அனுப்பிச்சது?
அந்த கட்சியில் ரெடி பண்ணி அமுச்சுட்ருக்காங்க கேங்கா.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேருந்து வந்தாங்க? எந்த காலேஜ்லேருந்து வந்தாங்க?
அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற காலேஜஸ்.
அந்த காலேஜ் மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த ப்ரொஃபஸர்ஸ் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். election கமிஷன் இதை பார்க்கணும். election கமிஷன் இதை பார்த்ததுன்னாக்கா ஒரு வேளை election கமிஷன் நேர்மையாக நடக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கும். அவங்க அப்படி செய்வாங்கன்னு தோணலை. அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா election டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அந்த விதிமுறைகள் வர்றதுக்கு முந்தின நாள் election தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராகுல் காந்திக்கு மாத்திரம் எச்சரிக்கை விடுறாரு, ஒழுங்காக பேசணும் அப்படின்னு. என்னமோ Modi அப்படியே இலக்கியத்தரமாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் பேசுகிற மாதிரி ராகுல் காந்திக்கு மாத்திரம் இது பண்ணார். அதுலேயே தெரியுது பார்ஷியாலிட்டி. நம்ம முதல்ல இருந்தே நம்ம சொன்ன ஒரே பாயிண்ட்டு தான், election கமிஷன், சில நீதிபதிகள், அமலாக்கத்துறை, இப்போ இன்னொன்று வந்து நார்கோட்டிக் போதைப்பொருள் தடுப்புத்துறை, இந்த நாளையும் வச்சுக்கிட்டு தான் இப்போ அவங்க election வந்திருக்காங்க. அமலாக்கத்துறையுடைய ஊழல்கள்லாம் இன்றைக்கி வந்து எஸ்பிஐ சொன்னது மூலமாக வெளியே வந்துருச்சு. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? இதே மற்ற கட்சிகளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. ஜனநாயகம் பெரிய படுகொலையில் விழுந்துருக்குது. இது வந்து இதை வந்து நீங்கள் அண்ணாமலை தான் பிடிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து கூட்டம் சேர்த்துறதுங்கிறது வந்து பொதுவாகவே சொல்கிறேன், எல்லாத்துக்குமே சொல்கிறேன். ஒரு அரசியல் கட்சிகள் எதுவாக இருந்தாலும் ஊர்வலம் நடத்துது, போராட்டம் நடத்துது, பொதுக்கூட்டம் நடத்துதுனாக்கா அந்த கான்ட்ராக்டர்ஸுக்கிட்ட தான் நீங்கள் விடணும். எப்படி திருமண கான்ட்ராக்டர் இருக்காங்களோ, மண்டபம், அந்த புரோகிதர் இது பண்ணுறது, தாம்பூலம் இந்த நிச்சயம் பண்ணுறது, மதிய சாப்பாடு சகலமாக அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்களோ, அது மாதிரி அரசியல் கூட்டங்கள் நடத்துறதுக்கும் இந்த மாதிரி ஊர்வலம் நடத்துறதுக்கும் கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்கு நீங்கள் இந்த வேணுங்கிற அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, எவ்வளோ பேர் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோ பேர் அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எந்த இடத்துல கத்தணும், எந்த இடத்துல கத்தக்கூடாது, எந்த இடத்துல கடைக்கு நேரம் கல் வீசணும்லாம் சொல்லிட்டிங்கன்னா அதெல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த கடைகளுக்கும் சொல்லிடுவாங்க, 11 மணிக்கு உங்கள் கடை மேலே கல் வீசுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து மூடி வச்சுக்கோங்க அப்படியே அதையும் அவங்களே சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இவ்வளோ ஏற்பாடு இருக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும். ஆக அண்ணாமலை மேலே நீங்கள் பாஜக பார்க்கணும். ஒன்றிய பாஜக தலைமை என்ன பண்ண அப்படின்னு கேட்கணும்.
சரியா பணம் கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
அண்ணாமலை சந்தோஷமாக இருந்திருக்காரு. ஆனால் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து Modi வர்ற எல்லா விஷயத்திலையுமே அவர் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருந்திருக்கார். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஸ்டாலின் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போனார். ஸ்டாலினை கிண்டல் பண்ணுற மாதிரி வெளிநாட்டுக்கு போனால் நாடு உருப்பிட்டுருமா, வெளிநாட்டுக்கு போகிறதுனால என்ன பயன், இப்போ நீ போயிட்டு வந்து இந்த வெளிநாட்டு பயணத்தினால என்ன பயன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. யாரை பார்த்து கேட்குறத வந்து சொல்கிறாருன்னா, ஸ்டாலினை பார்த்து கேட்குற மாதிரி Modi யை பார்த்து கேட்டார். அப்போ ஆமாம், Modi யை கிண்டல், நீ வெளிநாட்டு போய் என்ன கிழிச்ச அப்படிங்கிறதான்.
அவரே எதிராக இருக்காருன்றீங்களா?
ஒவ்வொரு தடவை பார்த்தீங்கன்னாலும் Modi க்கு எகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் செஸ் ஒலிம்பியாட் நடக்கும்போது ஸ்டாலின் வரும்போது கூட்டம் அரங்கம் அதிருது, Modi வர்றாரு, இளவு விழுந்த மாதிரி உக்காந்துருக்காங்க எல்லாரும். ஏன்? அண்ணாமலை விளையாட்டார், அவருக்கு ஏதோ எல்லாம் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க, சந்தோஷமாக இருந்துட்டார். அங்கே ஒரு இளவு விழுந்த மயான அமைதி. அப்புறம் ஸ்டாலினாக பார்த்து கொஞ்சம் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு சொல்லி கருணை காட்டினார். அதே தான் இப்போ ரோட் ஷோ இப்போ கோயம்புத்தூரில் நடக்கிறதுக்கு, கோயம்புத்தூர் வந்து எப்போவுமே பாஜகவினுடைய ஒரு இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய வரலாறை பார்த்தீங்கன்னா, அத்வானியும் ஜெயலலிதாவும் கூட்டணியில் இருந்தபோது இதே நாடாளுமன்ற தேர்தல் வருது, கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பு நடந்தது. அது அத்வானியும் ஜெயலலிதாவும் அன்னைக்கு சாயந்தரம் கூட்டணி அறிவிப்பு அறிவித்து தேர்தல் இது பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. அன்றைக்கி காலையில் குண்டு வெடிப்பு நடந்து ஒரு 20-15 பேர் சாகுறாங்க. அத்வானியும் வரல, அத்வானி வந்துட்டு அங்கே நின்றுக்கிட்டார். இந்த அம்மா திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் பக்கமே வரல, குண்டு வெடிப்பு நடக்குது ஒவ்வொரு முறையும். ஆனால் குண்டெல்லாம் வெடிக்கும், பாஜக ஆட்களோ அதிமுக ஆட்களோ பாதிக்கப்பட மாட்டாங்க. அதே தான் ராஜீவ்காந்தி மர்டர்லேயும், ராஜீவ்காந்தியையும் ஜெயலலிதாவும் அன்றைக்கி வந்து கூட்டணி ஆரம்பித்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த அம்மா கிருஷ்ணகிரியில் இருக்குது, 50வது மைலில் இந்த கூட்டம் அரை மணி நேரத்தில் வந்திருக்கலாம், வரல. ராஜீவ்காந்தி மர்டர். ஒவ்வொரு தடவை வெடிகுண்டு வெடிக்கும்போதும் அலிபி ஒன்று இருக்கும், இந்த அம்மா வராது. இதெல்லாம் நாங்கள் நிறையா தடவை கேட்டோம். இதெல்லாம் அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த குண்டு வெடிப்பு இதுக்கெல்லாம் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு போட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த பெட்ரோல் வெடிகுண்டும் அண்ணாமலை காலத்தில் தான் அந்த பெட்ரோல் வெடிகுண்டு தமிழ்நாட்டில் அறிமுகம் ஆச்சு. அதுவும் அங்கே போடுற அளவுக்கு அங்கே பாஜக வலுவாக இருக்கிற ஒரு இடத்துலையே கூட்டம் வரலைன்னா என்ன அர்த்தம்? அண்ணாமலை மேலே Modi கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அப்போது அண்ணாமலை அவர்கள் வந்து Modi க்கு எதிராக தான் இருக்காருன்னு சொல்கிறத பார்த்தா அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி விட்டு வெளியே வரதுக்கு சான்சஸ் இருக்கா சீக்கிரமா?
பிஜேபி விட்டு வெளியே இல்லை, Modi க்கு ஆபத்து உண்டாயிருக்குது பாஜகவிலேயே. Modi எதிர்த்து ஒரு கூட்டம் பாஜகவிலேயே உருவாயிடுச்சுங்கிறது தான் இதை நான் சொல்ல வந்த விஷயம்.
ஓகே.
அமித்ஷா வந்து Modi க்கு ஜாவ் வஹாசே ஜாவ் சலோ பார் ஜாவ் அப்படி வெளியே போ அப்படிங்கிறார்.
அப்ப அண்ணாமலையும் வெளியே அனுப்பிடுவாங்களா பாஜகல இருந்து?
அண்ணன் அல்ல, Modi யை வெளியே அனுப்புகிறாரு. தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்குது அது. நீ ஜெயிக்கிறதா ஜெயிக்கிறதா எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணு, முடிச்சிட்டு வா, உனக்கு அத்வானிக்கு பக்கத்தில் சீட் ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். ஒரு ரோட் ஷோ பாப்புலராக இருக்கிற பாஜக பாப்புலராக இருக்கிறதா கருதப்படுகின்ற கோயம்புத்தூர்லேயே ஒரு ரோட் ஷோ ஃபெயிலியர் ஆகுதுன்னா Modi யை வந்து பாஜகவிலேயே ஒரு வழி பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க, குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது Modi ஜிக்கு நம்ம சொல்ல வேண்டியது. ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் நமக்கு அவர் மேலே ஒரு பாசம் இருக்குது. அப்பப்போ தமிழை கொதறினாலும் கதை கடித்து துப்புனாலும் அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு நான் பிராமின் தலைவர், அது பாஜகவை சேர்ந்த ஒரு நான் பிராமின். அதனால் அவர் மேலே நமக்கு ஒரு அனுதாபம் இருக்குது. Modi ji ஜாக்கிரதையாரு, நீங்கள் கோயம்புத்தூரில் சுற்றிக்கிட்டு இருக்க, அங்கே டெல்லியில் ஒரு குழி வெட்டிக்கிட்டு இருக்காங்க போல் இருக்குது, பார்த்துக்கோன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
இன்னொன்று, ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறாரு, தன்னுடைய கால்கள் சிஎம் ஆஃபீஸ்க்கு போகாது எந்த காலத்துலையும் அப்படின்ட்டு. ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி இடஒதுக்கீடு கேட்க போயிருக்காரு. அதே மாதிரி அதிமுகவுக்கும் போயிருக்கிறதா முன்னாள் சட்ட அமைச்சர் CV சண்முகம்னு சொல்லியிருக்காரு. முந்தானத்து நைட்டு வரைக்கும் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க கூட்டணிக்காக. திடீர்னு காலையில் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டுறதா கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு நேற்று. ஸோ இந்த நகர்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு லாபமா நட்டமா?
தமிழ்நாட்டுக்கு லாபமாக நஷ்டமாங்கிறதெல்லாம் அவர் ராமதாஸும் சரி தேமுதிகவும் சரி, எங்களுக்கு என்ன லாபம் தான் பார்ப்பாங்க. நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், அவருக்கு ரெண்டே அஜெண்டா தான், ஒரே அஜெண்டா தான் ராமதாஸை பொறுத்தவரை. மகனுக்கு மந்திரி பதவி, அவ்வளோதான் அவருக்கு. சிங்கிள் அஜெண்டா தான் அவருக்கு. அதுக்காக வந்து சில ஸ்டண்ட்டெல்லாம் அடிப்பார். ஒரு நிரந்தர கோரிக்கை ஒன்று வச்சுருக்காரு தெரியுமில்ல, வன்னியர்களுக்கு 10.5% அப்படிம்பார்.
10.5%.
அது கொடுக்குற மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்க. இப்போ இந்த பழனிசாமி வந்து கொடுத்துவிட்டேன்ட்டார். இதனால் அது இதை வச்சு தான் நம்ம எலெக்ஷனே ஓட்டணும், இவர் கொடுத்துவிட்டேன்ட்டா அடுத்த election என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் இவங்களே ஒரு செட்டப் பண்ணி ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை தடை வாங்கிட்டாங்க. அதை இப்போ என்னன்னாக்கா 10.5% நீதிமன்ற தடையை நீக்கி 10.5% வாங்குவதற்காக போராடுவதற்காக நாங்கள் இந்த கூட்டணியில் சேர்ந்திருக்கோம். அந்த 10% வந்து நீ முதல்ல யாரு கூட சேர்ந்துருக்கிற? இடஒதுக்கீடே இருக்கக்கூடாதுன்னு ஒழிச்சு கட்டின ஒரு கட்சி கூட போய் சேர்ந்துக்கிட்டு நீ இடஒதுக்கீடு கேட்க போறியா? இதெல்லாம் வந்து பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதை நான் ராமதாஸுக்கு தெரியாதா, அன்புமணிக்கு தெரியாதா? எனக்கு என்ன கேட்டார். இவங்க வந்து 7 சீட்டும் ஒரு மந்திரி பதவியும் சொன்னாங்க, ஒரு ராஜ்யசபான்னாங்க. இவர் ஒரு ஸ்டெப்பு மேலே போனார். எதுக்கே ராஜ்யசபா கேட்குறோம், மகனுக்கு மந்திரி பதவி வேணும், அவ்வளோதானே, நாங்கள் மந்திரி பதவியை கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன, அப்பனுக்கு மகனுக்கு அதுக்காக தானே வன்னியர்களை வச்சுருக்காங்க இவங்க 2 பேர்த்துக்கு, அதை கொடுத்துட்டாங்க, போயிட்டார்.
எதிர்பார்த்தது தானே. முதல்லயே நான் என்ன சொன்னேன், இப்போ தேர்தல் கூட்டணிங்கிறது ஒரு லட்சிய கூட்டணிங்கிறது கொள்கை அடிப்படையில் நடக்கிற கூட்டணிலாம் முடிஞ்சிடும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு கட்சி தான் கடைசி வரல யாருக்குமே தெரியாது. அது ஒன்று வந்து பாமக, இன்னொன்று தேமுதிக. இப்போ கூட இந்த பாமக கூட்டணி நிற்கும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் அனுப்ப மாட்டேன். வேட்புமனு தாக்கல் முடியறதுக்குள்ளார இவங்க வேறு கட்சிக்கு போனாலும் போகலாம். இதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறாங்க, மகனுக்கு பிரதம மந்திரியே கொடுக்குறாங்கன்னாக்கா அங்கே போனாலும் போயிடுவார். அதனால் இதுவும் ஒன்றும் உறுதியாக நான் சொல்ல மாட்டேன். இதை விட நல்ல ஆஃபர் கிடச்சுன்னா ராமதாஸ் அங்கே போயிடுவார்.
அப்போ பாஜக பாமக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறுமா பெறாதா?
யார் சேர்ந்தா என்னம்மா, முதல்ல நடக்கிறதுக்கு கால் வேணும், அப்புறம் இல்லை நீங்கள் ரன்னிங் ரேஸ் போகிறதுக்கு. ஒரு காலும் இல்லை, கையும் இல்லை, கண்ணும் இல்லை, காதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு ஜடம் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்குறாங்க. என்ன ஆக போகுது? இதில் என்னன்னா, ஒரு கருத்து கணிப்பு அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க போட்டிருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல பாஜக வரும்ன்றது. இப்போ பாமக இவங்களோட சேர்ந்ததுனால ரெண்டாவது இடத்தில் நாங்கள் வந்து விட்டோம்னு ஒரு கருத்து கணிப்பு இப்போ சி ஓட்டர்ஸ் நான் இன்னும் ஒரு 2 நாளில் போடுவாங்க. போட்டாங்கன்னா அதுக்கு காரணம் பாமக சேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு காட்டுவாங்க. இவ்வளோ அவங்களுக்கு வாக்கு விகிதம் இவ்வளோ இருக்குது, எங்களுடைய வாக்கு சதவீதம் இவ்வளோ இருக்குது, இது ரெண்டும் சேரும்போது இவ்வளோ வருது, வெற்றி வாய்ப்பு வந்து இதனுடைய அடிப்படையில் எங்களுக்கு 10 இடங்கள் கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு கணக்கு போடுவாங்க. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு இந்த இன்ஃபர்மேஷன் அனுப்பிச்சாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி வாக்கு எந்திரங்களை அவங்க தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி election நடக்கும். இன்னும் இப்போ தான் வந்து நாங்கள் சொல்கிற இந்த பாயிண்ட்டை வந்து ராகுல் காந்தி போன்றவர்களாம் எடுத்திருக்காங்க. வாக்கியந்திரம் இல்லைன்னா அவங்க ஜெயிக்கவே முடியாதுங்கிற பாயிண்ட்டுக்கு இப்போ தான் வர்றாங்க. பார்த்துக்க வேண்டியது வெறும் அரசியல் கட்சிகள் மாத்திரம் இல்லை, நம்ம போன்ற பொதுமக்களும் தான். நான் போட்ட ஓட்டு நான் போட்ட ஆளுக்கு போய் சேர்ந்துதாங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அந்த உறுதியை வந்து அதுக்கு மாறாக நடந்ததுன்னா தேர்தல் ஆணையத்தை நம்ம அந்த அதிகாரிகளை பிடிக்கணும். இந்த கட்சிகளை பிடிக்கிறது அர்த்தமே இல்லை. அதை ஒவ்வொரு அதிகாரி வீட்லையும் போய் நின்றுட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நின்னோம்னா, ஈரோட்டில் அப்படி தான் நடந்தது, பயந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் மரியாதை ஓட்டை எண்ணி ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க. இந்த வம்பே வேண்டான்னு 11 மணிக்கே ஏடிஎம்கே கேண்டிடேட் வெளியே வந்துட்டார்ல, நான் தோற்று போயிட்டேன். ஏன்னா நேர்மையாக நான் என்ன போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, வராதுன்னு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்தியாவில் வாக்கு எந்திரங்களை வந்து நேர்மையாக நீங்கள் ஒர்க் பண்ணிச்சுன்னா பாஜக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரல சொல்கிறோம்.
வாக்கு இயந்திரத்தில் மோசடி பண்ணி தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
வேற என்ன இருக்க முடியாது. இல்லாட்டி போனால் இவ்வளோ தைரியமாக வந்து நீங்கள் வந்து விவசாயிகள் போராட்டம் நடக்குது. எங்கே போராட்டம் நடக்கலை? மணிப்பூரில் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறாங்க, மிசோராமில் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாடு வந்து வெள்ளத்தில் மூழ்கி மக்கள் செத்த போது காசு கொடுக்க முடியாதுன்று அந்த நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போகுது. உனக்கு ஒரு பைசா கொடுக்க முடியாதுன்ட்டு போகுது. எந்த தைரியத்தில் சொன்னாங்க? எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, எங்ககிட்ட வாக்கு இயந்திரம் இருக்குது, நீ ஓட்டு போட்டு நான் ஒன்றும் பொழைக்கல, அந்த தைரியம் தானே. இல்லாட்டி போனால் எப்படி அது பேச முடியும்? நீங்கள் ஓட்டு போட்டால் தான் நான் ஜெயிப்பேன்னா தாங்க உங்கள்கிட்ட காலில் விழுவேன் நான். உங்கள் ஓட்டே எனக்கு தேவையில்லாத சிம் கார்டு எடுத்து மாற்றினா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் எந்த ஆதாரத்தில் சொல்கிறேன்னு கேட்பீங்க. அங்கே பார்த்தீங்களா ஒரு சில்வர் வெசல் இருக்குது இல்லை, அது என்ன தெரியுமா?
ஆமாம்.
உஃப்னு ஊதுனாக்கா சர்க்கரை வியாதி இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற ஒரு சின்ன கருவியை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். குளுக்கோயல்னு பேர் அதுக்கு.
ஓகே.
International award. அப்போ தான் என்னுடைய மாணவர்கள் ஒருத்தர் சொன்னார், சார் election நடத்தலாம் சார், அது இதை மாதிரியே ஒரு பெரிய கருவி தான் சார், சிம் கார்டை மாற்றிட்டு அந்த சென்சாரை கரெக்டாக வச்சிட்டோம்னா எல்லாம் கொண்டு வந்துடலாம் சார். அப்போ தான் எனக்கு பொறி தட்டுச்சு, ஓ இதுதான் நடக்குது. ஆக இன்றைக்கி வந்திருக்கிற தேர்தல் எப்படின்னா நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, பொதுமக்களுக்கும் பொதுமக்கள் அரசியல் கட்சிகள் கூட்டணி ஒரு பக்கமும், பாஜக தேர்தல் ஆணையம் வாக்கு இயந்திர கூட்டணி ஒரு பக்கமும் நிற்கிது. இது பொதுமக்களுக்கும் வாக்கு இயந்திரத்துக்கும் மத்தியில் நடக்கிற போர். இதில் யார் ஜெயிக்க போகிறான்னு பார்க்கணும்.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதோட பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஒரு நல்ல ஒர்க்கர், ஒரு அருமையான ஒர்க்கர்.
ஓகே.
அவங்க வந்து ஒரு டாக்டராக இருந்து அவங்க வந்து மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கோடவே இருந்தவங்க. அவங்க வந்து ஒரு நான் பிராமின். அவங்கள தலைமையை வச்சபோது இந்த எச் ராஜா, எஸ் சி சேகர் போன்ற பிராமணர்கள்லாம் கொஞ்சம் அடிபட ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நல்லா கட்சியை மேலே கொண்டுக்கிட்டு இருந்தது, நல்லா பாசிட்டிவாக கொண்டு வந்தது. அண்ணாமலை மாதிரி ஒரு நெகட்டிவாக பண்ணாமல் பாசிட்டிவாக கொண்டுக்கிட்டு இருந்தது, அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. பாஜக ஒரு நல்ல கட்சி தாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குச்சு. ரெண்டாவது ஒரு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த இருந்ததுனால அவங்களுடைய ஜாதிக்காரர்கள்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்க ரெண்டாவது பெரும்பான்மை மாத்திரம் இல்லாமல் ஊடகத்துறையிலையும் அவங்க நிறைய சக்தி வாய்ந்தவர்களாக இருந்ததுனால நிறைய பப்ளிசிட்டியும் கிடச்சிக்கிட்டு நல்லா கொண்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இது அந்த 3%காரங்களால் அதில் ஏற்றுக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரி தான் நம்ம பூரா வெளியே போயிடுவோம். கட்சியை நமக்காக ஆரம்பித்தது. இதில் வந்து ஒரு நான் பிராமின் வந்து பாப்புலர் ஆனால் எப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி கவர்னர் ஆக்கி வெளியமிச்சாங்க.
சரி.
அது போய் உட்காந்தது. கவர்னர் போஸ்ட்லேயே அது மான மரியாதை எல்லாம் போச்சு. 2 ஸ்டேட்டுக்கு கவர்னரு. தெலுங்கானா உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. கவர்னர் உரை கிடையாது, கொடியேற்றுறது கூட அந்த மாதிரி விடலை. பாவம் பாண்டிச்சேரிலேயே உட்காந்துட்டு இருந்தது. அது இத்தனோடு ஒரு சின்ன கிராமம், அதுக்கு கவர்னர் என்னத்துக்கு தேவை?
ம்.
என்ன பார்த்துச்சு, இதுக்கு பதிலாக நம்ம மறுபடியும் எலெக்ஷனுக்கு போயிடலாம், மக்கள் மத்தியில் போய் நிற்கலான்னு வந்துருச்சு.
இப்போ தேர்தல் நிற்க போகிறாங்களா?
ஆமாம், தேர்தல் வேறு என்னத்துக்காக இந்த பதவி விட்டு போகிறாங்க? டைம் இருக்கும்போது ஏன் விட்றாங்க?
தூத்துக்குடி நிற்கிறதா பேச்சுக்கள் வருது, அது உண்மையா?
தூத்துக்குடியில் நிற்கிறாங்கன்னா தற்கொலை தான். தூத்துக்குடி கனிமொழி இது பண்ணிட்டு வரும்போது அவங்க எல்லா பவர்லேயும் வருவாங்க. ரெண்டாவது தூத்துக்குடின்ன உடனே ஸ்டெர்லைட்டால் அது இது எல்லாமே வாச்சாத்தி இது இது சாத்தான்குளம் எல்லா தகராறு அங்கே தான் நடந்தது. அங்கே போய் இந்த மாதிரி நிற்கிதுன்னா அது மரண தண்டனை வச்ச மாதிரி தான் கணக்கு. கவர்னர் போஸ்ட்டும் போய் வீட்டுக்கு போக வேண்டியதாக போய்டும். ஆனால் நல்ல டாக்டரு, மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி வைத்தியம் பண்ணி மக்களுக்கு சேவை செய்யலாம்.
மருத்துவம். இப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நான்முனை போட்டி நடக்குது. ஒன்று சீமான், இன்னொன்று பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி. இந்த கூட்டணியில் எது ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
Modi யை வந்து என்ன ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க மாட்டாங்கன்னாங்க. ஏதோ ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கினா ஒரு வேளை வாங்கலாம்.
அந்த அளவுக்கு தான் வெற்றி பெறும்னு.
அந்த அளவு அதுவே பெரிய விஷயம். டெபாசிட் வாங்கினாலே பெரிய விஷயம். இல்லாட்டி போனால் வானதி சீனிவாசன் ஜெயிச்ச மாதிரி அது அவங்க வாக்கு எந்திரத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் இப்போ சத்தீஸ்கரில் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்கன்னாங்க, ஆட்சியே பிடிக்கலையா, அவ்வளோதான்.
ஆமாம்.
மக்கள், நான் தான் சொல்கிறேனுங்களே, மக்கள் ஒரு பக்கமும் பாஜகவும் வாக்கு எந்திரமும் இன்னொரு பக்கமும் நிற்கிது. அதுதான் இன்றைக்கி நடக்கிற தேர்தல். மக்கள் ஜெயிக்கிறாங்களா, பாஜக வாக்கு எந்திரம் ஜெயிக்குதான்னு பார்க்கணும். அதுதான் பார்க்கணும். இதில் வந்து கருத்து கணிப்போ ஏதோ எதுக்குமே இடம் கிடையாது, எதுக்குமே இடம் கிடையாது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள், வாக்கு எந்திரத்தை ஹேண்டில் பண்ணுற அதிகாரிகள் பாஜக ஒரு சைட், இந்த பக்கம் பொதுமக்கள் அத்தனை பேர் நிற்கிறாங்க. பொதுமக்களுடைய ஆதரவுன்னு எடுத்தீங்கன்னாக்கா பாஜக இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி sir. Thank you. Big Bang Tamil BBT.